வணக்கம் நண்பர்களே, பிக் பாஸ் சீசன் எயிட்ல நேற்று ஒன்பதாவது வாரம் வந்து ரெண்டு பேர் எலிமினேட் ஆனாங்க. ஒன்று ஆர்ஜே ஆனந்தி, இன்னொன்று Sachana. ஆர்ஜே ஆனந்தி வந்து ரொம்ப பாசிட்டிவாக வந்து அதை பிக் பாஸ் ஹவுஸில் நூற்றி ஆறு நாள் இருக்கிறத அறுபத்தி மூணு நாள்லேயே நான் சாதிச்சிட்டேன் அப்படிங்கிறாப்புல அவங்க ஒரு மனநிலையில போனாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணல, கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க. பட் என்னோட வேலையை நான் வந்து இதுக்குள்ளே கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாப்புல, பெஸ்ட்டை கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாப்புல சொன்னாங்க. முத்துக்குமார் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. ஏன்னா நூற்றி ஆறு நாள் இருக்கிறத அறுபத்தி மூணு நாள்லேயே அவங்க இருந்து அதை வந்து அவங்க சாதிச்சுட்டு போயிட்டாங்க, ஒரு திறமையானவங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த நந்து தோத்திஸ் வந்து கிஃப்ட் கொடுக்க போது கூட வரலாற்று சிறப்பு மிக்க, அதாவது வீரமிக்க ஒரு கிஃப்டை கொடுத்துருந்தாங்க. அதான் அந்த ஜல்லிக்கட்டு இது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க போர்க்குணமும் அந்த திறமையும் அந்த நேருக்கு நேர் பேசுறது, கேமை வந்து தனியாக விளையாடுறது ஆமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கிரேட். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருந்தாங்க. அதுக்கான ஒரு அவார்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதை கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க, அந்த ஜல்லிக்கட்டு அந்த கடையத்தை. ஸோ அதை தான் வந்து முத்துக்குமாரும் பதிவு பண்ணியிருந்தாரு. ஆட்டு மந்த மாதிரி ஒரே குட்டையிலவே விழுவ விழுகாம தனியாக இருந்து இண்டிவிஜுவலாக இருந்து கேமை நல்லபடியாக ப்ளே பண்ணாங்க அப்படிங்கிறப்பல வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாரு. ஸோ முத்துக்குமார் கணிப்பு தான் கரெக்ட். ஏன்னா ஆனந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேங் கேங்காக ஃபார்ம் ஆகாம ஒரு ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுறாப்புல பண்ணாமல் ஆறுதல் சொல்ல வேண்டிய நேரத்தில் எல்லாத்துக்கும் ஆறுதல் சொன்னாங்க. பட் அவங்க வந்து கேம் வந்து கேமாக விளாண்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இண்டிவிஜுவலாக விளாண்டாங்க, ஒரு திறமையான ஒரு கண்டஸ்டண்டாக இருந்தாங்க. பட் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம், அவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தவங்களாம் எலிமினேட் ஆயிருக்கலாம் அப்படிங்கிறப்ப நிறைய பேர் இப்போ கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு காலத்தின் கட்டாயம், ஒன்பதாவது வாரம் ஆறு வாரம் தான் மீதி இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க எலிமினேட் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதனால எலிமினேட் ஆயிட்டாங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எலிமினேட் ஆகும்போது Sachana அவர்கள் ஆனந்தி எலிமினேட் ஆகும்போது Sachana வந்து பா இந்த டீ வச்சு கொடுத்தாங்க. அதை குடிச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக வெளியேறிட்டாங்க. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கூடயும் அவங்க இணக்கமாக தான் இருந்தாங்க. பாசிட்டிவாக வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போனாங்க. சில சில பேர்லாம் வெளியே போகும்போது அவங்க அப்படி இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நெகட்டிவாக சொல்லிட்டு போகிறது இல்லை, ஒரு பாசிட்டிவாக ஒரு வந்து சொல்லிட்டு போனாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது எவிக்ஷன் இருக்கு அப்படிங்கிறப்ப அறிவிச்ச உடனே Sachana வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அப்பதான் வந்து அவங்க ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. விஜய் சேதுபதி அறிவிச்சிட்டாரு ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா Sachana அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்து முத்தும் கலங்கிட்டார். முத்தும் பார்த்தீங்கன்னா Sachana வெளியேறது வந்து பார்த்தீங்கன்னா கலங்கிட்டாங்க. ஒரு திறமையானவங்க, இருபத்தொரு வயசுல அங்கே உள்ள அந்த கண்டஸ்டன்ட் எல்லாம் சமாளிச்சு வந்ததே ஒரு பெரிய சாதனை அப்படிங்கிறப்பல மற்ற எல்லாருமே சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. தீபக் கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் உங்கள்கிட்ட நடந்துக்கிட்டது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எரிச்சல் அடையிறாப்புல இருக்கலாம், பட் நீ வெளியில போனதுக்கப்புறம் உன் வாழ்க்கைக்கு வந்து அது தேவைப்படும் அப்படிங்கிறப்பல பதிவு பண்ணியிருந்தாரு. அதை தான் விஜய் சேதுபதி சார் சொல்லியிருந்தாங்க. ஸோ முத்து முத்துவை பற்றி பேசணும் அப்படின்னா சாச்சனாவோட கம்பேர் பண்ணி ஸோ வேற லெவல் வின் பண்ணக்கூடிய தகுதி முத்துக்கு தான் இருக்கு. நீ தான் வின் பண்ணணும், டைட்டில் வின் பண்ணிட்டு தான் வரணும் முத்து அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாத, ஜெயிச்சுட்டு ஜெயிச்சுட்டு தான் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப எமோஷனலாக நீ தான் வின் பண்ணுவ, விட்டுறாத உன்னோட முயற்சியை, நீ தான் அந்த கப்புக்கு தகுதியானவர் இந்த கண்டஸ்டண்ட்டை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்லிட்டு Sachana கரெக்டாக கணிச்சு சொன்னாங்க. ஏன்னா அவங்க முதல்ல வந்து ஒரு வாரம் வெளியே இருந்துட்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா, அப்பயே கணிச்சிட்டாங்க மக்களோட ஆதரவு யாருக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமார் தான் இருக்குது அப்படின்னு அவங்களே அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டும் முத்துக்குமார் தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க தான் டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு Sachana சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ Sachana சொன்னாலும் சொல்லாட்டியும் முத்துக்குமார் அவர்கள் தான் டைட்டில் வின்னர். ஏன்னா யாரையும் கம்பேர் பண்ண முடியல. அவங்க வந்து ஓட்டு அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா அண்ணா பேசுகிற ஓட்டு அடிப்படையில் ரெண்டு லட்சத்துக்கு மேலே போகுது அப்படின்னா மீ மற்ற கண்டஸ்டன்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம், அவரோட டிஃப்ரெண்ட் ஓட்டு டிஃப்ரெண்ட் ஒரு லட்சத்துக்கு கம்மியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது முத்து அசைக்க முடியாது. இன்னும் ஒரு ஒன்பது வாரம் கடந்துட்டாருன்னு ஒரு ஆறு வாரம்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதில் நிறைய அனலைஸ் பண்ணியிருப்பாரு. அதனால கண்டிப்பாக இதுக்கப்புறம் கேம் எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கண்டிப்பாக டைட்டில் அவருக்கு தான். அவரை தவிர அவர் யாருக்குமே கொடுக்கறதுக்கான தகுதி இருக்கா அப்படின்னா அவரை தவிர வேறு யாரும் கொடுக்கறது தகுதி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். முத்துக்குமார் அவர்கள் தான் Title Winner.